ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான போண்டா ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவு இல்லைனா வீட்டில் அரைச்ச மாவு எதுனாலும் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் எடுக்கல, நான் வீட்டில் இருக்கிற ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த கப் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் நான் சொல்கிற எல்லா பொருளையும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அந்த தயிர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப புளிச்ச தயிர் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நிறையா இருக்கிற மாதிரி வேணும்னா ஒரு 1.5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ, நீங்கள் கப்பில் உங்கள் வீட்டில் எந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் வெங்காயம் நிறையவே சேர்த்து பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன் ஒரு ஃப்ளேவருக்காக. வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே இஞ்சி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற மாவுக்கு 2 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த போண்டா ரெசிபிக்கெல்லாம் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து பண்ணும்போது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக எலும்பி வரும். எல்லாத்தையும் சேர்த்து மாவோட கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் இந்த அளவுக்கு இலக்கமாகவே நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன் எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு. ஒரு 10-15 நிமிஷம் மாவு வந்து ஊறட்டும். ஒரு சிலர் வந்து சோடா உப்பு சேர்க்காம செய்ய முடியுமான்னு கேட்குறீங்க. செய்யலாம். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மாவை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட செய்யுங்க. தயிர் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக வரும். நான் உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே செய்கிறதுங்கிறதால சோடா உப்பு சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். 15 நிமிஷத்துக்கு மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து போண்டா போட்டுக்கலாம். எண்ணெயில் எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு நம்ம எடுத்து போடும்போது கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும் எண்ணெயில் போடுறதுக்கு. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கிறேன். அப்பப்போ கரண்டி வச்சு கொஞ்சம் அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் போண்டா வந்து அப்போ தான் எல்லா பக்கமும் போண்டா கலரும் மாறி வந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். அப்படியே விட்டோம்னா ஒரு சைட் கலர் லைட்டாக இருக்கும், ஒரு சைட் மட்டும் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கலந்து கொடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் பண்ணிங்கனாலும் ஈவனாக ஒரே மாதிரி கலர் மாறி வரும், நல்லா வெந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. போண்டா நல்லா வெந்து வந்துருச்சு, கலரும் நல்லா மேலே மாறி வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா சுட சுட அரிசி மாவு கோதுமை மாவு இருந்துச்சுன்னா வீட்டில் இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மேலே நல்லா மொறு மொறுன்னு ரவையெல்லாம் போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் சாப்பிட. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து இப்போ லீவில் இருக்கிறதுனால ஸ்நாக் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.